அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக திருநெல்வேலி திருமண்டலத்தை குறித்து தொடர்ந்து சர்ச்சைக்குரிய காரியங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது பூனைக்கு மணி கட்டுவது யார் என்று சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்திருக்காங்க. அதற்கு கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட காட்ஃப்ரே நோபல் ஆகிய என்னை இன்றைக்கு மக்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை குறித்து யார் ஆத்திரப்பட்டாலும் கோபப்பட்டாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏற்கனவே சொல்லுகிறேன், எத்தனை வழக்குகள் வந்தாலும் அதை சந்திக்க தயார் நிலையில் இருக்கிறேன். ஏனென்றால் நான் நியாயத்துக்கு போராடுகிறேன், அநியாயத்துக்கு கைக்கூலியா நான் போகவில்லை. லஞ்சம் வாங்குறவங்க பின்னாடி நான் பின்னாடி நீரோடை பின்னாடி போறது போல நான் போகவில்லை. என் தேவனுடைய திருச்சபைக்கு விரோதமாய் யார் செயல்பட்டாலும், அது பர்னபாஸா இருக்கலாம், தீமோத்தேயுவா இருக்கலாம், யாரா இருக்கலாம், திருச்சபை விதிமுறைகளை மீறி திருச்சபைக்கு களங்கத்தை விடுவித்தால் அவர்களுக்கு மீது நான் தகுந்த போராட்டங்களை செய்வது எனக்கு கற்றுக் கொடுத்த அழைப்பு. அதை நான் திறம்பட செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது ஒரு காரியம் பாருங்க. நம்ம தென்காசி மாவட்டத்தில் நம்ம திருநெல்வேலி திருமணத்தில் ஆசீர்வாதபுரம் பாஸ்டேட், அதுல அச்சம் குன்றத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம், ஒரு சிறிய சர்ச்சு. நான் உங்களுக்கு அந்த போட்டோ இதில் சைடில் காட்டுறேன். ரொம்ப சின்ன சர்ச், அந்த காலத்தில் கட்டின சர்ச்சு. ஆனால் இந்த சர்ச்சை மாடிஃபை பண்ணி கட்டணும், புதுசாக கட்டணும்னு சொல்லி பழைய சர்ச்சை இடிச்சு கலெக்டர்கிட்ட அனுமதியெல்லாம் வாங்கிட்டாங்க. அனுமதி போன வருஷம், அதாவது 2023 6வது மாதத்திலே அனுமதி கலெக்டர்கிட்ட வாங்கியாச்சு. ஆனால் அந்த ஊரை சார்ந்த ராஜேந்திரன் இந்து முன்னணியில இருந்தாராம். இப்போ அந்த இந்து முன்னணியில இல்லைங்கிறாங்க. அந்த ராஜேந்திரன் என்ன பண்றாரு, இந்த சர்ச்சை கெட்டக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாராம். இப்ப பாருங்க, இங்கு பணிபுரிகிற ரெவரண்ட் ஸ்டீஃபன், இவர் தான் இங்க ஆயரா இருக்கிறாரு, பாதிரியாரா இருக்கிறாரு ஸ்டீஃபன். இவர்கிட்ட போய் திருச்சபை மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, எப்படியாவது கட்டுறதுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது கலெக்டரே உத்தரவு கொடுத்துட்டாரு கேட்டுங்கன்னு சொல்லும்போது, இல்லை நமக்கு பள்ளிக்கூடம் தான் முக்கியம், ஆலயம் ரெண்டாவது தான். உடனே பேராயிட்டு பர்னபாஸ்ட்ட போறாங்க. அவரும் சொல்றாராம் பள்ளிக்கூடம் தான் முக்கியம். எங்க கொஞ்சமாவது மண்டையில சரக்கு இருக்கா? வெள்ளக்காரங்க பள்ளிக்கூடத்தையும் மருத்துவமனையும் எதற்காக கொண்டு வந்தாங்க? ஆத்ம ஆதாயம் பண்ணுவதற்காக, பண ஆதாயம் பண்ணுவதற்காக அல்ல. வெள்ளைக்காரர்கள் சொத்துக்களை எல்லாம் வெளிநாட்டில் விற்று குளிர் பிரதேசத்துல வாழ்ந்தவங்க இந்த சுடுகாடு போல இருக்கக்கூடிய திருநெல்வேலியில வந்து ஏழை எளிய மக்களாகிய நமக்கு அவங்க வஸ்திரம் உடுக்க கற்றுக் கொடுத்து, பாடம் படிக்க கற்றுக் கொடுத்து, போதகர்களாக்கி, ஆசிரியர்களாக்கி, வழக்கறிஞர்களாக்கி, நீதிபதிகளாக்கி, இன்னைக்கு ஒரு பெரிய தொழிலதிபர்களாக்கி நம்ம உயர வைத்திருக்கிறாங்க. அவங்க தன்னை வெறுத்து செய்தார்கள். அப்போ பள்ளிக்கூடங்கள் எதற்கு என்றால், அங்கு வருகிற சிறு பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை பற்றி பிரசித்தப்படுத்தி அவங்களுக்கு நற்செய்தியை அறிவித்து அவர்களை மந்தைக்குள் கொண்டு வருவதற்காக. ஆனால் இன்றைக்கு அந்த ஸ்டீஃபன் ஐயரை பற்றி எனக்கு தெரியல, பட் திருச்சபை மக்கள் என்கிட்ட கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை ஆயர் மாற நான் பகைக்க நான் விரும்பலை. ஏன் விரும்பலை அப்படின்னா, கட்டுப்பாடு யாருக்கிட்ட இருக்கு? பர்னபாஸ். மூக்கணாங்கயிறு அவர்கிட்ட இருக்கு. அவர் இயக்கும் போது இவங்க அதுக்கு தக்கன போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு தலைவர் யாரு? பர்னபாஸ் தான். ஆன்மீகத்துறை சுவிசேஷ துறைக்கு தலைவர் யாரு? சேர்மன் பர்னபாஸ் தான். அப்போ இவங்கெல்லாம் சுவிசேஷ துறையில இருக்கிறாங்க ஐயர் மாதிரிலாம். அப்போ அவங்க வந்து அவருக்கு பயந்தார்களே, தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போட்டுருவாங்க, ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அதனால இவர் ஸ்டீஃபன் ரெவரண்ட நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சில விஷயங்களுக்கு பர்னபாஸுக்கு அடிபணிஞ்சு போங்க, சில விஷயங்களுக்கு கர்த்தருக்கு அடிபணிங்க. அவர் உங்களுக்கு பேராயர், பிரதான ஆயர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவருக்கு தான் நீங்க ஊழியம் செய்ய வந்திருக்கீங்க. ஸ்டீஃபன் ஐயரே, நீங்க அவருக்கு தான் ஊழியம் செய்ய வந்திருக்கீங்க. இவங்க பாருங்க, அந்த மக்கள் கொந்தளிக்காங்கல்ல, உங்களுக்கு இறக்கம் இல்லையா? அப்போ இது என்ன பண்றாங்க, இந்த ராஜேந்திரன் வந்து ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டினாராம். அதுக்கு இந்த ஸ்டீஃபன் ஐயர் போய் ஒரு பெஞ்சு கொண்டு போய் பிரசன்ட் பண்ணாராம். எத்தனையோ ஆயிரத்துக்கு பெஞ்சு கொண்டு போய் பிரசன்ட் பண்ணாருன்னு அதையும் எனக்கு போட்டோகிராஃபி எனக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த இதுல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இவங்க வந்து அவங்ககிட்ட ஐக்கியமா இருக்காங்களா? நான் சொல்ல காரியமா இருங்க. இப்போ ஐக்கியமா இருந்து ஓகே, ஆலயத்தை கட்ட விடுங்க. இந்த ராஜேந்திரன் தான் ஆலயத்தை கட்டுறதை இந்த தடுத்து நிறுத்துறாரு. அவரு கூட போய் நீங்க கை கோர்த்து இருந்தீங்கன்னா, துன்மார்க்கரோடு பந்தியில நீங்க அமர்ந்திருந்தீங்கன்னா நீங்களும் துன்மார்க்கர்ல. துன்மார்க்கருடைய வழியில் நடவாமலும் பாவிகளுடைய பாவிகளுடைய வழியில் நிற்காமலும். அப்ப துன்மார்க்கர் வழியில போய் அவங்களுடைய கைகோர்த்து அவங்களுக்கு போய் பெஞ்சு வாங்கி கொடுத்து ஆலயத்தை தடுக்க வந்தவன். இப்போ பாருங்க, அங்க ஒரு சின்ன பிரைமரி ஸ்கூல் இருக்கு, 156 பிள்ளைகள் படிச்சாங்களாம். இப்போ அந்த ராஜேந்திரன் என்ன பண்ணா, இந்து பிள்ளைகள்லாம் அந்த ஸ்கூல்ல படிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு வரையும் கூட்டிட்டு போய் வேற ஸ்கூல்ல கொண்டு சேர்த்துட்டான். இப்ப வெறும் 14 பிள்ளைகள் தான் இருக்கான் பாருங்க. அப்போ இந்த பள்ளிக்கூடத்தை டெவலப் பண்ணணும்னா சர்ச் எங்க கட்டப்படணும்? ஒரு சர்ச் இருந்தா தான் பள்ளிக்கூடம் வளரும். இப்ப சர்ச்சை இடிச்சு போட்டீங்க, பள்ளிக்கூடமும் எத்தனைல இருந்து 156ல இருந்து 4வது பிள்ளைகளை 14 பிள்ளைகளுக்கு வந்துட்டு இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன செய்வது சொல்லுங்க? அவங்க உள்ளம் உடஞ்சி நொறுங்கி தான் என்கிட்ட வராங்க. உங்ககிட்டலாம் போய் கெஞ்சி பார்த்து காலில் கையில விழுந்து பர்னபாஸ்ட போய் கெஞ்சி கூத்தாடி ஒன்னும் முடியாத கட்டத்துல தான் காட்ஃப்ரே நோபலை தேடி வராங்க. நானும் கர்த்தருக்காக தான் செய்றேன். இது வரைக்கும் ஒரு நயா பைசா ஒருத்தடி நான் வாங்கல, ஒரு டீ வாங்கி குடிக்கல. பாருங்க, நேற்றைய தினம் திருநெல்வேலியில வந்து என்னுடைய காரியத்துக்கு வந்தேன். தூத்துக்குடியில ஒரு வழக்கு, அதுக்கு நான் தான் பார்ட்டியின் பேச அட்டன் பண்ணேன். திரும்ப இன்றைக்கு உடனடியாக நேற்று இரவே நான் பிரயாணப்பட்டு எங்க வரேன், திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு சென்னைக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஹைகோர்ட்டுக்கு காலைல 10:30க்கு போயிருக்கேன், ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன். பாருங்க, நான் துரிதமா என்னுடைய காலத்துல என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சும்மா உட்காந்து சாப்பிட்டு சோஃபால படுக்கல. எனக்கு இருக்கிற கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு எங்க பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் வச்சு நான் படுத்து நல்ல ஏசி ரூம் போட்டு நல்ல டிவி பார்த்துட்டு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டை நான் வாழலாம். ஆனால் எனக்கு அதற்காக வரவில்லை. ஒரு மார்ட்டின் லூத்தர் போல, ஒரு ரேனியஸ் ஐயர் போல திருமண்டலத்துல நான் மண்டையை போட்ட பிறகு எனக்கு மலர் வளையம் வைக்கணும். இதுக்கு தான் காட்ஃப்ரே நோபல் இறங்குறேன், சீர்திருத்தத்தை செய்வதற்கு. இப்போ கோயம்புத்தூர் ஈரோடுல இருந்து ஒரு சகோதரர் பேசினார். ஐயா, நீங்க எப்படியாவது பின்வாங்கிறாதீங்க, கடவுள் உங்களை ஒருத்தர் தான் வச்சிருக்கிறார், 24 திருமண்டலத்துக்கும் தவறுகளை சுட்டி கேட்கறதுக்கு உங்களை வச்சிருக்காரு, தயவு செய்து நீங்க பின்வாங்கிறாங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அந்த ஐயா பேசினார். யாருடைய பெயரையும் நான் வெளியிட மாட்டேன், நீங்க தைரியமா என்கிட்ட நீங்க தொடர்பு கொள்ளலாம், யாருடைய பெயரையும் வெளியிட மாட்டேன், நீங்க பயந்துடாதீங்க, ஒரு காலமும் நான் வெளியிட மாட்டேன். என்ன பழி வந்தாலும் அதை நானே சுமக்க நான் தயாரா இருக்கிறேன். ஆகையினால யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். அஞ்சா நெஞ்சன், வழக்குகளுக்கு பயப்பட மாட்டேன். வழக்கறிஞரே எனக்கு தேவையில்லை, நான் தான் என் வழக்கை நானே நடத்துறேன். கேட்டீங்களா? பார்ட்டியின் பேச நானே போறேன். நேற்று ஒரு சல்லிப்பைய, அவன் யாரு, புளியங்குடியில எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கிறான் போல. அவன் ஏதோ வீடு கட்டி விற்பானா என்னன்னு தெரியல, ஒரு கொத்தனார் வேலை ஏதோ பண்றான். இவன் ராத்திரி வந்து பர்ணபாஸ் தூண்டி விட்டார் போல, என்ன அப்படிதான் நினைக்கிறேன். என்னை பற்றி தாறுமாறா இதுல யூடியூப்ல, சாரி வாட்ஸ்அப் குரூப்ல, தென்னிந்திய திருச்சபையில போட்டுருக்காங்க. அந்த குரூப்ல 1024 பேர் இருக்காங்க, இருந்தவங்க பார்த்துருப்பாங்க. நான் திரும்பவும் அவ மெல்கியா அந்த பையனுக்கு சொல்றேன், உன் வயசுக்கு தக்கன நடந்துக்க. எனக்கும் பர்னபாஸுக்கும் நாங்க அடிச்சுக்கிடுவோம், சேர்ந்துக்கிடுவோம். இதுல நீ குறுக்க வர்றதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவர் உனக்கு யார் சொக்காரரா, இல்ல உனக்கு சித்தப்பாவா, உனக்கு மாமாவா, இல்ல உன் அண்ணனா, உன் தம்பியா, எதற்காக நீ வேண்ட வர்ற? மரியாதையா நடந்துக்க. நான் இன்னைக்கு கண்டிப்பா நான் பேசுறது உடனே நினைக்கிறத சைபர் கிரைமுக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. சென்னைக்கு வந்து அலைவா பாத்துக்க, லேசுல பயப்பட மாட்டோம். இன்னும் உன் ஊருக்குள்ள புளியங்குடிக்குள்ள வருவோம், எல்லா பகுதியும் வருவோம். உனக்கு தில் இருந்தா, தெம்பு இருந்தா, நரம்பு இருந்தா என்கிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுடா. உனக்கு தில் இருக்கா? தேவையில்லாம, அதாவது எங்க திருச்சபைக்கு நீ வந்து எடா முட்டா பேடா, 1820ல இருந்து எங்க திருச்சபை, 1978ல இருந்து நான் பாளையங்கோட்டை கத்தீட்ரல்ல உறுப்பினர், அதற்கு முன்னதாக பண்ணவள பங்களால உறுப்பினர். தொண்டு தொட்டு என்னுடைய அப்பாவுக்கு அப்பா, எங்க அப்பா சாப்டர் ஸ்கூல்ல ஆசிரியர் வந்து சர்வீஸ்ல இருந்தாங்க. எங்க அம்மா 2000ல வரைக்கும் 78ல இருந்து 2000 வரைக்கும் மேரி சாஜில டீச்சர். நீ புளியங்குடிக்குள்ள கிடந்துட்டு உனக்கு என்னடா தெரியும்? புளியங்குடியில இருந்து புளிய மரத்துல ஏறி விளையாடிட்டு இருந்திருப்பா, உனக்கு என்ன தெரியும்? எங்க சபை நான் முதல் வரிசையில இருப்பேன். 1978ல சபரிதாஸ்னு ஒரு ஐயர், உனக்கு தெரியுமா? நீ பிறந்தியா? பிறந்திருக்கியானே தெரியாது, சின்ன பையனா. சபரிதாஸ், ஜார்ஜ் ஐயர், இவங்க காலத்துல இருந்து அந்த சர்ச்சில் முன் வரிசையில் உட்காந்துருப்பேன். நான் சிறு பையனா இருந்தாலும் நான் ஆன்மீகத்துல ரொம்ப பிரியப்படுவேன், முன் வரிசையில உட்காருவேன்.
அதுக்கப்புறம் பெருமாள்புரத்துல வீடு கட்டி நாங்க போனோம். எங்க பேர்ல நோபல் தெருன்னு இருக்கு. புரியுதா? சும்மா ஈத்திரமே பேசாத. PSO கொடுத்துருக்கா அப்படி அதை எதோ கிண்டலா பேசுறான். இன்றைக்கு கனிமொழி மேடம் முதலமைச்சருக்கு தங்கச்சி, அவங்களுக்கு PSO கிடையாது, போலீஸ் ஆபீசர் கிடையாது. நயினார் நாகேந்திரன் BJP MLA Tirunelveli, அவருக்கு போலீஸ் ஆபீசர் கிடையாது. ராபர்ட் ப்ரூஸ் இப்ப ஜெயிச்சிருக்காரு MP, அவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து கிடையாது. ஆனா காட்ஃப்ரே நோபலுக்கு DGP உத்தரவோட கொடுத்தாங்க. அதான் அந்த குரூப்ல போட்டு விட்டேன். என்ன வந்து ஒரு சீப்பா நீ எடை போட்டு ஏதோ பேசுறது பேசிட்டு இருக்கா. உன் வயசுக்கு, உன் தரத்துக்கு, உன் குடும்ப தரத்துக்கு, உன் கெப்பாசிட்டிக்கு, உன் தரத்து ஆட்கள்கிட்ட போய் பேசு. பர்னபாஸ் ஏவி விட்டான்னு சொல்லி நீ வந்த ரெண்டு பேரும் சேர்ந்தப்ப கோர்ட்டுக்கு அலைய போறீங்க. தூண்டுதல் பர்னபாஸ் தான். நீ யாரு? எனக்கு உனக்கு என்ன உறவு இருக்கா, ஒட்டு இருக்கா? நீ யாரு, எந்த இனத்தான், எவனே எனக்கு தெரியாது. ஜாக்கிரதையா இருந்துக்க. இந்த யாரு இந்த மெல்கிக்கு அப்பா அம்மா பார்த்துக்கிடுங்க, வழக்குல வைத்து நைய புடைச்சு விடுவோம். நான் வந்து சண்டைக்கு டைரக்டெல்லாம் வர மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் லீகலா வச்சு கொல்லு கொல்லு கொல்லுவான். அதனால ஈனா வானா நினைச்சுக்க. நீ அங்க அடிச்ச உடனே அங்க போனா அங்க இருந்து துரத்தி எங்கடா போனோம்? 24 டயசிஸ் உள்ள வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தூத்துக்குடி என் டயசிஸ், திருநெல்வேலி என் சொந்த டயசிஸ், TDTA என் சொந்த டயசிஸ், SPG என் திருச்சபை. நீ யாரு பேசுறதுக்கு? அதனால வார்த்தையை அடக்கி பேசிக்க. கதை பெரிய லெவலில் பேரும். காட்ஃப்ரே நோபல் ஒரு டெரர் பாத்துக்க. யாரு பர்னபாஸ் போய் கேளு, அவர் அணுகுண்டு அப்படின்னாராம். ஜாக்கிரதையா இருந்துக்க. உன் வாழை உன் புளியங்குடிக்குள்ள வச்சுக்க, இங்க வாழை நீட்டி வச்சுக்க. என் பேக்ரவுண்ட் யாரு என்னங்கிறது என் ஊருக்குள்ள வந்து விசாரிச்சுப்பாரு. எவருக்கும் பயப்பட மாட்டேன். உலகத்துல ஒருத்தருக்கும் பயப்பட மாட்டேன். தேவனுக்கு மாத்திரம் அஞ்சி நடக்கிற ஒரே மனிதன், ஒருவருக்கும் பயப்பட மாட்டேன். அதனால ஜாக்கிரதையா இருந்துக்க. திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு நான் MP candidate, நான் தோந்தாலும் MP candidate. ஒரு கட்சி, அரசியல் கட்சிக்கு, தேசிய கட்சிக்கு தலைவர். புரியுதா? எங்க உன்னை பிஷப்னு யார் சொன்னா? அவ்வளவு பட்டியல உனக்கு போட்டுருக்கேன். மானம் இருந்துச்சு உனக்கு? ஒன்ஸ் ஆர்டினேட்டட் ஆர்டினேட்டட் தான். நான் வந்து தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி டைசி பிஷப்னு நான் சொல்லவே மாட்டேன் ஒரு காலமும். பட் நான் ஆங்கிலிக்கன் ஆர்டினேட்டட் பிஷப். நமக்கு லைசன்ஸை ஆங்கிலிக்கன் தான் கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி திருச்சபைக்கு பர்னபாஸ் ஞானஸ்தானம் கொடுக்க, அடக்கம் பண்றதுக்கு, திடப்படுத்துறதுக்கு லைசன்ஸ் யார் கொடுத்துருக்கா? ஆங்கிலிக்கன் தான். நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ட்ரஸ்ட் தான். TDTA ஒரு ட்ரஸ்ட், CSITA ஒரு ட்ரஸ்ட் தான். ஒரு ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்ட் வந்து ஆங்கிலிக்கனோட டைஅப் பண்ணியிருக்கோம், அஃபிலியேட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு மண்டையில மசாலா இல்லாமல் ஒரு சில்லி பையன் என்கிட்ட சொல்றாங்க, நீங்க அவன் சின்ன பையனுக்கெல்லாம் பதில் சொல்றீங்களா? சின்ன பையனுக்கு இல்லை, அதுல 1024 பேர் இருக்காங்க, அதுல ஆயிரமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அது தெரியணுங்கிறது தான். காட்ஃப்ரே நோபல் யாருக்குறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளோ ஆதாரங்களை உள்ள கொண்டு போட்டிருக்கேன். நீல் ஐயர்வால் CSIல இன்னைக்கு இருக்கிறாங்க, கல்லிடைக்குறிச்சி எங்கேயோ இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணும்போது அவங்க வாயால சொன்ன வார்த்தையை தான் அந்த வீடியோ அதில் இருக்குது, போய் பாருங்க அதுல. அதனால டிஜிஎஸ் தினகரன் மகன் Paul dinakaran கல்யாணத்தை, சாரி சாம் Paul dinakaran கல்யாணத்தை நடத்துறதுக்கு அன்றைக்கு நாங்க பில்லியர் எல்லாரும் சேர்ந்து நடத்துறோம். மாடரேட்டரு, மெட்ராஸ் பிஷப்பு, திருச்சி பிஷப்பு, சந்திரசேகர் எல்லாரும் என் பக்கத்துல இருக்க அந்த போட்டோ போய் பாரு. அதாவது உனக்கு ஆத்திரம் வந்தா சுவர்ல போய் முட்டுடா. என்கிட்ட நான் வரதான் போறேன், புளியங்குடிக்கு வரதான் போறேன், தென்காசிக்கு வரதான் போறோம், திப்பனம்பட்டிக்கு வரதான் போறோம். தில்லு இருக்கிறவங்க என்கிட்ட மோதி பாருங்க, புரியுதா? நான் வந்து என் சொந்த பிரச்சனைக்காக வரல, என் திருச்சபைக்காக நான் வர்றேன். என் திருச்சபைக்காக ரத்த சாட்சியா மறிக்கிறதுக்கு ஆவலோடு வர்றேன். உங்களை மாதிரி பணம் சம்பாதிக்கல. எக்ஸிக்யூட்டிவா இருந்தா ஏதாவது கிடைக்குமா? ஏதாவது பில்டிங் கக்கூஸ் கிட்ட கொடுப்பாரா? கக்கூஸ் திறந்து வச்சார்ல பர்னபாஸ், ஒரு கக்கூஸ் கிட்ட தருவார் உனக்கு. நீ கொத்தனார் வேலை பார்க்கா கக்கூஸ் கிட்ட தருவாரா? நீங்க அவ்வளவு எச்சி பயல்கடா, எச்சி பயல்க. திருநெல்வேலி திருமணத்துல உள்ள ஆசீர்வாதங்களை கரையாமதி எச்சித்தனமா சுரண்டி திங்கக்கூடிய ரஸ்கல்கள் நீங்க, ரஸ்கல். இனி நீ வந்துருவியோ, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரா வந்துருவியோ, புளியங்குடியில பாத்துருவோம். இல்ல பர்னபாஸ் உனக்கு இதா கொடுத்துருவாரோ, இது நாமினேட்டட் டிசியா போட்டு வந்தெல்லாம் கனவுலே நடக்காது. காட்ஃப்ரே நோபல் இறங்கிட்டேன். இப்ப இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் யாரு? நீ எக்ஸிக்யூட்டிவ் வர மாட்டீங்க, நடக்காலேன்னு பாருங்க. ரெண்டாவது, நீ பேசுனீல்ல, உங்களுக்கு சர்ச் என்னது? பாளையங்கோட்டை கத்தீட்ரல் தான். ஜட்ஜஸ், ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ட்ட நான் லெட்டர் போட்டுங்க. அவங்க தேர்தல் நடக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு ஜட்ஜி தருவோம், உங்களுக்கு ஓட்டு உரிமை உண்டுன்னு எனக்கு ரிட்டர்ன்ல தந்திருக்கிறாரு. கோர்ட் இருக்கு, எங்களுக்கு நீதிமன்றம் இருக்கு. நீ பேசுக்க யாருடா எச்சி பையில? அதனால ஜாக்கிரதை. அந்த வார்த்தை அந்த டைப் அடிச்சு போடக்கு உனக்கு தான் விரல் இருக்குன்னு நினைக்காத, பாத்துக்க. கதை வேற மாதிரி ஆயிரும், பாத்துக்க. நீ நினைக்கிறது ஏதோ நினைச்சிட்டு இருக்கா. ஒரு தடவை அடிபட்டுட்டாங்கக்காக நீ வாழ்நாள் ஃபுல்லா அடிபட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? இப்பவும் எனக்கு 2 கன்மேனுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்து கொண்டு இருக்கிறேன். 2 கன்மேன், ஒருவர் மாத்திரம் போதாது, 2 கன்மேனோட தான் ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்குள்ளையும் வருவேன், எல்லா திருமணத்துக்குள்ளையும் வருவேன். தூர் எடுப்போம், பிரச்சனைகளே போர் எடுப்போம். ஒரு பைசா நான் வாங்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை. என் தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியத்தோட இருக்கிறேன். ஆக இந்த சல்லிப்பைய மெல்கிக்காக, புளியங்குடிக்கார அந்த கொத்தனாருக்காக நான் பேச நினைச்சிடாதீங்க. அவனுக்கு நீதிமன்றத்தின் போல அவனை தொங்க விட்டு அவனுக்கு வழக்கு நடக்கும், அது தனி. அதை தூண்டின யாரு? பர்னபாஸ். பர்னபாசும் அந்த வழக்குல வருவார். A1 Barnabas 120B படி. இவன் எச்சிக்கலை, இவன் அவன் தூக்கி போடக்கூடிய எச்சிக்கலை, இவனும் அந்த வழக்குல வருவான். அதனால இதெல்லாம் நீ உன்னுடைய வார்த்தைக்கெல்லாம் பயந்து பின்வாங்குற காட்ஃப்ரே நோபல் கிடையாது, புரியுதா? அங்க 10 பேர் மேலே எஃப்ஐஆர், இங்க 10 பேர் மேலே 13 33 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் உட்காந்துருக்கோம்.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் காட்ஃப்ரே நோபல்கிட்ட மோதி ஜெயிக்க முடியாது. ஏன்னாடா கல்லறையை கட்டி வச்சுட்டு இறங்குறேன்டா, உங்களை மாதிரி கிடையாது, கோழப்பைய கிடையாது. வீர மரணம் அடைஞ்சாலும் கல்லறையில் வீரமாக போய் படுக்கைக்கு எல்லாம் கட்டி வச்சுட்டு தான் வந்து நடமாடிட்டு இருக்கேன். அதனால ஜாக்கிரதையா இருங்க. செல்போனில் இப்போ இதில் யார் அட்மின் 2 பேரும் உள்ள அக்யூஸ்டாக வராங்க. சார்லஸ் சொரண்டக்காரர் நினைக்கிறேன். இன்னொருத்தர் என்ன பண்ணி குரூப் போட்டு என்னை தூக்கியிருக்கிறாரு. நானா உங்களை குரூப்ல போட சொன்னேன். ஏற்கனவே ஒரு நாள் குரூப்ல போட்டு கடையத்திலேருந்து ஒருத்தன் கத்துனான். திரும்ப நான் குரூப்பை விட்டு இப்போ என்ன எடுத்துட்டீங்க, திரும்ப எதுக்கு என்ன குரூப்ல சேர்க்கீங்கடா மானம் கெட்ட பயல்களா. நீங்க எதுக்கு குரூப்ல சேர்க்க, நீங்க குரூப் போட்டு தூக்க என்ன பெரிய நீங்க லார்டு லபக்தாசா? நீங்க 2 பேரும் அதுல அக்யூஸ்டா வரீங்க. மொத்தம் 4 பேர் அக்யூஸ்ட். பர்னபாஸ் அதுல உள்ள 2 அட்மினும் அக்யூஸ்டா வரீங்க. நடக்காலேன்னு பாருங்க, எல்லாம் ஃபைல் பண்ணியாச்சு. என்ன நடக்கு நீங்க பாருங்க. சென்னையில வந்து அலைஞ்சு சீரழிய போறியா 7 வருஷம் 10 வருஷத்துக்கு கேஸ் நடக்கும், பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு திருமண்டலத்துக்காக குரல் கொடுப்பதற்கு நான் உங்களை ஆவலோடு அழைக்கிறேன். என் நம்பர் இதில் கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. 24 திருமண்டலத்துக்கும் நான் வர்றதுக்கு நான் தயார் இருக்கிறேன். ஏற்கனவே கோயம்புத்தூர், வேலூர் எல்லா டைசிலும் நான் தலையிட்டு செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அதனால் பொது நலத்துக்காக நம்முடைய டைசிஸை மீட்டெடுப்பதற்காக நான் செயல்படுறேன். யாரு மேலேயும் தனிப்பட்ட விரோதமோ பகையோ எனக்கு கிடையாது. பர்னபாஸ் மேலே எதுக்கு நான் காட்டமாக இருக்கிறேன்னா, எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க போங்க டைசன் அப்படின்னு சொன்னது பர்னபாஸ் இல்லைன்னு அவர் மறுதளிக்க சொல்லுங்க. ஏன்டா ஆதாரம் இருக்கு? இந்த செல்லம் பேசினார் ஐபோன்ல, ஏன்டா ஆதாரம் இருக்கு, அழிக்கல. அப்போ என்ன போயிட்டு அப்புறம் அன்னைக்கு மத்தியானம் ஹாஸ்பிட்டல் இருக்கும் போது என்கிட்ட நான் பேசுறேன், ப்ரெஸ் மீட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே யார்கிட்டயோ பக்கத்தில் கேட்குறாரு. உடனே சாயங்காலம் 6 மணிக்கு ப்ரெஸ் மீட்னு என்கிட்ட சொன்னது, அதுவும் ரெக்கார்டில் இருக்கு. பர்னபாஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் ஐயர்மாரெல்லாம் கூப்பிட்டு வச்சு, அவர் எனக்கு யாருன்னே தெரியாது, நான் போன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வைஸ் சேர்மன் அவர் என்ன சொன்னார் என்கிட்ட, நீங்கள் எங்களை காட்டி கொடுத்துருக்க கூடாது, நீங்கள் காட்டி கொடுக்கல நாங்கள் உங்க கூடயே இருப்போம். ஏன் இன்னைக்கே பரண்டவங்க நாளைக்கு நாங்கள் சொல்லலை அவராக வந்துட்டாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால வைஸ் சேர்மன் ஏதாவது பணத்துக்காக நான்லாம் அலையலை, அதனால எனக்கு அது தேவையில்லை. ஆனால் இந்த தேர்தலில் உள்ள இறங்குறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி முழு கட்டுப்பாட்டை TDTA நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரோம். தூய்மையாக பணி செய்வோம், இயேசுவுக்காக வைராக்கியத்தோடு செயல்படுவோம். தூத்துக்குடியில நாங்கள் யாரை நியமித்திருக்கிறோமோ அவர் தான் பேராயராக வராரு. அங்கே லே செக்ரட்டரியா நான் ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், அவர் தான் லே செக்ரட்டரியா வராரு. SDK Rajan வர முடியாது, கிப்சனும் வர முடியாது. அதே போல திருநெல்வேலியில நானே லே செக்ரட்டரியா வருவேன். ஓட்ட முடிஞ்சா எடுத்துப்பாரு.
நான் எங்களுக்கு நீதிமன்றம் இருக்கு, வாரமா இல்லையான்னு பாருங்க. வந்து மக்களுக்கு நல்லது செய்வேன். ஏழை நடுத்தர மக்கள் தான் என் உயிர். இரண்டு கண்களும் ஏழை நடுத்தர. ஐஸ்வர்யவானே எனக்கு வேண்டாம். ஐஸ்வர்யவான் பக்கமே நான் போய் சாயவே மாட்டேன். பிள்ளைகளுக்கு எல்லா சீனியாரிட்டி படி அந்தந்த பாஸ்டேட்ல சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு முதல் இது கொடுக்குறோம், ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு. இன்னும் பாருங்க, அந்த வெயிட்டிங் லிஸ்ட்லாம் வெளியிடவே மாட்டேங்கிறாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்லாம் டிஸ்பிளே போர்டில் வரும், டிஜிட்டலைஸ்ட் ஆகும். ஒரு ஆப் நான் தயார் பண்ணி சொல்லியிருக்கேன், தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த ஆப்பை வெளியிடுவேன். எல்லாருடைய அவங்க எந்த வருஷத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கும், எந்த வருஷம் யாரெல்லாம் ரிட்டையர்ட் ஆறா எல்லாமே அந்த வெப்சைட் மூலம் அந்த ஆப் மூலம் உள்ள வந்துடும். யாரும் ஏமாற்ற முடியாது. அதனால இதெல்லாம் கொண்டு வருவதுக்கு தான் நான் காட்ஃப்ரே வரேன். ரெண்டாவது, ஐயர்மார் எல்லாரும் நீங்க என்கிட்ட அன்பா இருக்கீங்க. நிறைய பேர் தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. ஒரு நாளும் உங்களை நான் வெளி உலகத்துக்கு காட்ட மாட்டேன். சமயம் வரும் பொழுது நீங்க எல்லாரும் என் கூட கைகோர்த்து நில்லுங்க. உங்களுக்கு நீங்க நல்லா உங்க ஊழியத்தை செய்வதற்கு நான் என்னெல்லாம் ஊக்குவிக்க முடியுமோ அதை நான் ஊக்குவிப்பேன். ஊழியத்தை நீங்க செய்யுங்க, எல்லாரும் ஊழியம் செய்யுங்க, ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க. உங்க மனசாட்சி தொட்டு பாருங்க, 1,00,000 ரூபாய் சம்பளம், ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆத்துமா, ஒரு மாசத்துக்கு ஒண்ணு, ஒண்ணுமே இல்லை. இதை நீங்க செய்யுங்க. இதை செய்யும் பொழுதுதான் இந்த சம்பளம் உங்களுக்கு போய் தங்கும். ரெண்டாவது, இந்த உலகத்துல மாத்திரமல்ல, மறுமையிலையும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். பிதாவாகிய தேவன் எழுந்து நின்று உங்களை வரவேற்பார். ஆத்தும ஆதாயம் இல்லாம வெறுங்கையோட நீங்க அங்க பரலோகத்துக்கு போய் என்ன செய்வீங்க சொல்லுங்க? இந்த அரசியல்லாம் விட்டுருங்க, நான் வந்து பார்த்துக்கிடுதேன். இந்த அரசியலுக்குள்ள தலையை போடாதீங்க. நீங்க உங்க பாட்டுக்கு ஆன்மீக பணியை பார்த்து போயிட்டே இருங்க. உங்களை இனி யாரும் பழி வாங்க முடியாது. அங்கிருந்து தூக்கி இங்க போடுறது, இங்க இருந்து தூக்கி இங்க போடுறது, அந்த சோழிலாம் ஆகாது. அதனால டிசியா இருக்கிறவங்க, புதுசா இறங்கணும்னு விரும்புறவங்களாம் நீங்க டிசியா உள்ள இறங்குங்க. உங்களை நான் welcome பண்றேன். ஏன்னா ஆன்மீக அணி சார்பில் நீங்க எல்லாம் நின்று ஜெயித்து வாங்க. வந்த பிறகு பாருங்க உங்களுக்கு என்ன நடக்குன்னு பாருங்க. அந்தந்த சர்ச் செக்ரட்டரி, அந்தந்த சர்ச் ட்ரெஷரருக்கு எவ்வளவு ஒரு மரியாதை இருக்குது, டிசிக்கு மரியாதை பாருங்க. டிசி ஓட்டு போட்டதோடு முடிஞ்சு அப்புறம் 3 வருஷத்துக்கு உங்களை யாரும் அண்டவே மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு நான் அந்தந்த திருச்சபைக்குள்ள பவர் நான் கொடுத்து நீங்க உங்க திருச்சபை உங்க பாஸ்டேட்டை ஆளுகை பண்ணுவதற்கு நான் சக்தியை கொடுப்பேன். நீங்க வேணா பாருங்க. டிசி அந்த வெறும் எலெக்ஷனை லே செக்ரட்டரி தேர்ந்தெடுக்க மாத்திரமா அந்த 3 வருஷத்துக்கு அந்த டிசிக்கு ஒரு வேலை இல்லை. ஆனா இனி ஒரு நாட்கள்ல நம்முடைய டயசிஸ்ல டிசிக்கு வேலை வரும். அந்தந்த பாஸ்டேட்டில் உள்ள நிர்வாகத்தை உங்க கையில ஒப்படைப்போம். அதனால நீங்க நல்ல லே பீப்புள் எல்லாரும் நீங்க ஆன்மீக பணியெல்லாம் நீங்க இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பணியில நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஆலயம் கட்டணும், ஆலயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், எல்லாம் நீங்களே செயல்படலாம். நீங்களே தீர்மானம் போட்டு நீங்களே செயல்படுங்க. யார்ட்டையும் அனுமதி கேட்க வேண்டாம். உங்க சர்ச்சுங்க, உங்க சர்ச்சை கேட்டுக்கு நீங்க யார்கிட்ட அனுமதி கேட்கணும்?
பிஷப்புக்கு என்ன வேலைன்னா ஆன்மீக பணி மாத்திரம். அவரு ஐயர்மாருக்கெல்லாம் கூப்பிட்டு, ஐயர்மார் மனைவிலாம் கூப்பிட்டு வச்சு, உபதேச மனைவிலாம் கூப்பிட்டு வச்சு அவங்க எப்படி இந்த ஆத்மாதயம் பண்ணலாம், இப்போ இந்த ஒரு மாதம் ஜூலை மாதம் எத்தனை ஆத்மாதயம் பண்ணீங்க, ஆகஸ்ட்டுக்கு நான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் தரேன், இத்தனை ஆத்மா நீங்கள் ஆதாயம் பண்ணியிருக்கணும், உங்களுக்கு இன்சென்டிவ் தரேன், நீங்கள் போங்க, உங்களுக்கு செலவு டீயே தரேன், எல்லா கிராமங்களில் போய் இயேசுவை பற்றி சொல்லி ஆத்மாதாயம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் ஊக்குவிக்கணும். அதுதான் பிரேயராயருடைய வேலை. திடப்படுத்தல் அன்னைக்கு மக்களுக்கு அந்த புதிதாய் ரட்சிக்கப்பட்டு அந்த திடப்படுத்தல் எடுக்கிற பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய சத்தியத்தை சொல்லுங்க, இதுதான் உங்க வேலை. கக்கூசுக்கு திறப்பு விழா, மரக்கன்று திறப்பு விழா, இதெல்லாம் ஒரு என்ன கதை? அதான் எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்துட்டே இருக்கு பைபிள்ல. கர்த்தரை நான் எக்காலத்து கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சில் வீற்றிருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை, தாவீது பக்தன் சொல்கிறார். ஆனால் இங்கு பர்னபாசுக்காக இந்த வாசகத்தை தலைகீழ மாற்ற வேண்டியிருக்கு. சபாநாயகர் அப்பாவு என் முன் இருக்கிறார், அவர் அப்பாவு என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்பாவு என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, 28 வருஷத்துக்கு முன்னாடி 96லேருந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. எங்கள் தம்பி இறந்துக்கலாம் ஓடி வந்து கல்லறையை கல்லை திறங்கன்னு சொல்லி அவர் துடிப்பாக இருந்தார். நானும் அவரும் ஒரே ஊரில் ஓட்டிட்டோம் ராதாபுரத்தில். ஆனாலும் நாங்கள் விரோதம்லாம் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் கை கோர்த்து இது பண்ணோம். அங்கங்கே சந்திக்கும் போதெல்லாம் ஹாய் சொல்லி பேசியிருந்தோம். எனக்கு ரொம்ப க்ளோஸு. ஒரு சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு கதை, என் மகன் மூலம் ஒரு லேடி எங்களை ஏமாத்திட்டா. அப்போ அதுக்கு போலீஸ்லாம் எங்களுக்கு உடந்தையால எதிரிகள் பக்கம் இருந்தாங்க. அப்போ அப்பாவு சாரை பார்த்தோம். அப்பாவு சார் தான் உடனே கமிஷனர், சென்னை கமிஷனர் ஃபோன் பண்ணி அந்த பர்டிகுலர் டிசி ஏசிக்கெலாம் பேசி எஃப்ஐஆர் போட வச்சாங்க. அதனால் அப்பாவு பிரதர் எனக்கு தூரமான கிடையாது. பட் எதற்கு எடுத்தாலும் பேராயிரம் அப்பாவு அப்பாவுன்னு வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இந்த அசிங்கமாக இருக்குது. திருச்சபை வேற, அரசியல் வேற. அவங்க அரசியல்வாதிகள். இன்னைக்கு பாருங்க, அந்த மரக்கன்று இடத்துல பாருங்க, அவ்வளோ அரசியல்வாதியை கொண்டு மேடையில் வச்சிருக்காங்க. ஒரு ஆன்மீகத்துல ஒருத்தர் கிடையாது. மரக்கன்று நட்டு அதுக்கு வேலி போட்டீங்களா, சொட்டு நீர் போட்டீங்களா, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? ரெண்டாவது, கனவுல கூட உங்க இது பெண்கள் தியான மண்டபம் நடக்காது. மொத்த திருநெல்வேலி திருமணத்துல 4 லட்சம் பிள்ளைகளும் நீங்க என்னோட கூட கைகோருங்க. அந்த இது பெண்கள் தியான மண்டபம் 18 கோடியில தேவையில்லை. நீங்க மெடிக்கல் காலேஜ் நடத்துங்க, டென்டல் காலேஜ் ஆரம்பிங்க, நர்சிங் காலேஜ் ஆரம்பிங்க, இல்ல ஒரு பாலிடெக்னிக் ஆரம்பிங்க, ஒரு ஐடிஐ ஆரம்பிங்க, இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிங்க. எதை செய்தாலும் நாங்கள் இருக்கரம் கொடுத்து உங்களை வரவேற்கிறோம். ஆனா பணத்தை தேவையில்லாமல் ஒவ்வொருத்தரும் நெருக்கடி பண்ணாங்க. இன்னொரு காரியம், இப்போ நேற்றைய தினம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோல போடுறேன். பாளையங்கோட்டையில எஸ்டிசி பிரைமரி ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்ல 30 ஆசிரியர் இருக்காங்க. ஆசிரியருக்கு 14,000 ரூபாய், பெர்மனன்ட் ஆனவங்களுக்கு 14,000மா, டெம்பரரியா சம்பளம் வராமல் அரைகுறையில் 7,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க. மொத்தமே 30 ஆசிரியர்கள். இதுக்கு டூர் போறதுக்காக நம்ம டயசிஸ்ல இருந்து 3 லட்சம் பணத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ 3 லட்சம் பணம்னா ஒரு தலைக்கு 10,000 ரூபாய். இப்போ அதை நிர்வாகம் பண்ற கரஸ்பாண்டன்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எங்க போகணுமா, இமாச்சல பிரதேஷ் போகணும், இமயமலைக்கு போகணும், ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போயிட்டு ஃப்ளைட்டில் கொண்டு வரோம், கூட ஒரு 18,000 நீங்கள் உங்கள் கையிலேருந்து போடுங்க, ஒரு ஆளுக்கு 28,000 போட்டு இவங்க இமாச்சல பிரதேஷ் போறாங்க. அப்போ அவங்க சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. 7,000 ரூபாய் சம்பளத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அவங்க அதெல்லாம் வாடகை கொடுக்கணும், அதெல்லாம் கரண்ட் பில்லு கட்டணும், அவங்க கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. ஆசிரியர்கள் பிஏ எம்எஸ்சி பிஎட் எல்லாம் படிச்சு முடிச்சு 7,000 ரூபாய் சம்பளத்துல இருக்காங்க. ஒரு 7 பேரும் 5 பேருக்கு தான் 14,000 சம்பளமா. அவங்கள போய் நீங்க வற்புறுத்தி இத்தனை ஆயிரம் ரூபாய் நீ கொடு, 28,000 ரூபாய் கொடுன்னு சொன்னா எப்படி அவங்க கட்டுவாங்க? அவங்க எல்லாம் கதறிக்கிட்டு என்கிட்ட வராங்க, ஐயா எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்க, இல்ல பர்னபாஸ் தலையிடணும், இல்லாட்டி இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க. 10,000 ரூபாய் தலைக்கு எவ்வளவு எந்த டூர் போக முடியுமோ அந்த 3 லட்ச ரூபாய் டைசிஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அந்த அந்த 3 லட்ச ரூபாய்க்கு நீங்க உங்க டூர் ப்ராஜெக்டை போடுங்க. சென்னைக்கு வாங்க, காஞ்சி வேற எங்கேயா டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்து கேரளாக்கு கூட்டிட்டு போங்க. அந்த 3 லட்ச ரூபாய்க்குள்ள கூட்டிட்டு போங்க. அதுக்கு பிறகு இவங்க கையில இருந்து நீங்க நசுக்கி வாங்கலாம் நினைக்காதீங்க. இப்ப என்ன இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இதை நசுக்கி வாங்கினா இவங்களால கொடுக்க முடியாது. இவங்க வீட்டு வாடகை கட்ட முடியாம சாப்பாடு செலவுக்கு பண்ண முடியாம இருக்காங்க. இவங்களால கொடுக்க முடியாது. அப்போ இவங்க என்ன செஞ்சுருவாங்க, அந்த 30 ஆசிரியர்கள்ல 25 பேர் வெளியே போயிருவாங்க, நாங்க வரலன்னு. மீதி 5 பேர் இருப்பாங்கல்ல, அந்த 5 பேருக்கு இவங்க அந்த 3 லட்சம் ரூபாய் டிவைட் பண்ணுங்க. அப்போ இது இந்த பெரிய தொகை இவங்களுக்கு வந்துடும். இவங்க ஃபேமிலி, பிள்ளைகள், சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து டூர் போயிட்டு வந்துருவாங்க. இதுக்கு தான் பிளான் போடுறாங்க. அதனால பர்னபாஸ் இதில் தலையிட்டு இதை செய்யணும். அவர் கரஸ்பாண்டன்ட் யாருன்னு தெரியல, அவங்க இஷ்டம் போல விளையாடக்கூடாது. அவங்க ஃபேமிலி இமயமலை போய் பார்க்கறதுக்காக ஏழை ஆசிரியர் தலையை நசுக்காதீங்க. 7,000 ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு அவங்கள போய் நீ 18,000 கொடுனா எப்படிங்க கொடுப்பான்? ஒரு மாச சம்பளமே 7,000 கொடுக்கிய, அதுல 18,000 கொடுனா எப்படி கொடுப்பான்? அப்ப நீ என்ன நடத்துறீங்க? நீங்க மன்னர் ஆட்சியா? கொடுமைப்படுத்துற அந்த டீச்சர்லாம் கதறுதாங்க. உங்ககிட்ட வந்து பேச பயப்படுறாங்க, என்கிட்ட வந்து கதறுதாங்க. இப்படி கிடந்து நீங்க ஒரு கொடுமை ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? 7,000 ரூபாய் ஆசிரியர் சம்பளத்தை கொடுத்துட்டு 18,000 ரூபாய் நீ கொடு, நான் உன்னை இது இமயமலை கூட்டு போறேன், உங்களை யாரு கூட்டு போக சொன்னா? அதனால இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க. 3 லட்ச ரூபாய் டைசிஸ்ல இருந்து அந்த ஸ்கூலுக்கு சுற்றுலாவுக்கு நீங்க ஒதுக்கி இருக்கீங்க. அந்த 3 லட்ச ரூபாய்க்குள்ள 30 ஆசிரியரையும் கூட்டிட்டு போங்க. ஏழைன்னு சொல்லி அவங்களை கலத்தி விடாதீங்க. அவங்களும் பாவம் இந்த ஸ்கூலுக்காக பாடுபட்டு இருக்காங்க. வெறும் 7,000 ரூபாய்க்கு. இன்னைக்கு ஒரு கொத்தனாருக்கு 1,300 ரூபாய் சம்பளம், ஆசாரி 1,500 ரூபாய் சம்பளம், டைல்ஸ் ஓட்டுறவன் 1,500 ரூபாய் சம்பளம். ஆனா எம்எஸ்சி பிஎட் வரைக்கும் படிச்சுட்டு அவங்க எவ்வளவு சம்பளம்? மாசம் 7,000 ரூபாய் சம்பளம்.
இப்ப இந்த அவல நிலையில இருக்கிற இந்த மக்களை நீங்க ஆதரிங்க, அவங்கள போட்டு கொடுமைப்படுத்தாதீங்க. இதையும் எடுத்து போடுங்க. இதுக்கு தனி வீடியோ போட சொன்னாங்க, எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. இது எல்லாம் கம்பைன் பண்ணி நான் போட்டுட்டு இருக்கேன். அதனால இன்னும் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. நிறைய சர்ச்சை கட்ட முடியாம இடிச்சு கிடக்குது. நீங்க வந்து எப்படியாவது செயல்படுங்க என்று மக்கள் துடிக்கிறாங்க. இதுக்காக நான் கண்டிப்பா செயல்படுவேன். அதே மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, டெம்பரரி தற்காலிக தீர்ப்பு. அந்த மாவட்ட ஆட்சியர் தென்காசியிலிருந்து பதில் வரும் வரைக்கும். இதற்கு இடையில நம்ம திருச்சபை பிள்ளைகள்லாம் எங்கெங்கெல்லாம் நீங்க இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் தகவல் அறிவு சட்டத்துல உங்களுக்கு தெரிஞ்ச இந்து கோயில்கள் அப்ரூவல் இல்லாமல் இருக்கிற கோயில்களை நீங்க அடையாளம் காட்டி முதலமைச்சருக்கு நம்ம அனுப்ப போறோம். அனுப்பி தகவல் அறிவு சட்டத்துல எங்களுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் உரிமம் இருக்குதா, அப்ரூவல் இருக்குதா, பிளான் அப்ரூவல் இருக்குதா எல்லாம் கேட்டு நம்ம அனுப்புவோம். அது பதில் எப்படி 10 நாள் 15 நாட்கள் வரும். வந்த பிறகு இதை கொண்டு நம்ம நீதிமன்றத்தில் கொடுத்து, ஐயா பாருங்க இத்தனாயிரம் சர்ச்சு டெம்பிள் வந்து உரிமை இல்லாமல் இருக்கு, எங்க சர்ச்சு 110 அடி உயரம் கோபுரம் கெட்ட போய் இடிக்க சொன்னா என்னையா நியாயம்னு சொல்லி பேசும்போது இது இதாகும். அதே போல அடுத்த வாரம் ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதுல எல்லா திருச்சபையும் உள்ள கொண்டு வர போறோம். நம்ம CSI மாத்திரமில்லை, பெந்தேகோஸ்து, அசம்பிளி ஆஃப் காடு, கத்தோலிக்க சபைகள், இன்னும் இந்த என்ன நம்ம வேற என்னமோ சபைகள் இருக்கு, இதெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து ஒரு பெரிய போராட்டம். ஏனென்றால் இது இப்போ இப்படி விட்டுட்டோம்னா, அந்த சர்ச்சை உடைக்க விட்டுட்டோம்னா இனி தொடர்ந்து சர்ச்சை கட்ட முடியாது, ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது, உடைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால இந்த நேரம் நம்ம எல்லாம் ஒன்றுபட வேண்டும். இதுல சபை பாகுபாடு எல்லாரும் நான் ஒருங்கிணைக்க நான் ஏற்பாடு பண்றேன். எல்லாரும் சேர்ந்து போராடி பதாகைகளை வச்சு நம்ம போராட்டத்தை வெளிப்படுத்துவோம். எல்லா மீடியாவையும் கொண்டு வந்துடும். 50 மீடியா வந்துடும், ப்ரெஸ் எல்லாம் வந்துடும். இது முதல்வர் வரைக்கும் இந்த கவனத்தை கொண்டு போகணும். அது மாத்திரமில்ல, ஐநா சபைக்கு இந்த கவனத்தை கொண்டு போகணும், அமெரிக்க அதிபருக்கு இந்த கவனத்தை கொண்டு போகணும். நம்ம 110 அடிக்கு கட்டப்பட்ட இந்த ஆலய கோபுரம் இடிக்கப்படக்கூடாது. அதுக்காக காட்ஃப்ரே நோபல் நான் இறங்குறேன். நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க, நம்ம வெற்றி பெறுவோம். இந்த ஒரு கதையில வெற்றி பெற்றுட்டோம்னா அப்புறம் தொடர்ந்து எந்த ஆலயத்தையும் இடிக்க விட முடியாது. அதனால எல்லாரும் சும்மா ஏதோ யூடியூப்ல போடுறோம் வைக்கணும்னு நினைக்காங்க. நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் எங்களோடு கூட வந்து செயல்படுங்க. நம்ம திருச்சபை இடிக்க விட்டுறக்கூடாது. மீண்டும் இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.